நமஸ்காரம். நான் இங்கே வெள்ளியங்கிரி ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம குளியல் பொடிக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா குப்பைமேனி இலையும் திருநீற்று பச்சிலை, துளசி இதெல்லாம் கொண்டு வந்து நிழல் காய்ச்சலை காய வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், பசு மஞ்சள்னு சொல்லுவாங்க. இது வந்து இயற்கையாக விளைஞ்சது. எந்த ஒரு உரம் அந்த மாதிரி போடாமல் இயற்கையாக இயற்கை உரம் போட்டு மட்டும் வளர்த்தது. இதில் குர்குமின் அளவு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் இந்த பொடி பண்ணி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி காய வச்சது தான் அது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சோப்புகளும் பண்ணுறோம். குப்பைமேனி, திருநீற்று பச்சிலை, துளசி, மஞ்சள் இந்த மாதிரி இதெல்லாம் சேர்ந்து பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப க்ளோ க்ளோன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஷைனிங்காகவும் நல்லா சாஃப்டாகவும் ஆக்குது. ஆயில் ஃபேஸ் இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லா கேட்குது.